சும்மா பேசணும்னு சொன்னீங்க.
இனிமே வாங்க போங்க மரியாதை எல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். எனக்கு எப்பவும் சுத்தி வளைச்சு பேசவும் தெரியாது, மனசுல இருக்கிறத மறைக்கவும் தெரியாது.
That's good, that's good. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்ற நிலைமையில நான் இல்லை.
இன்னைக்கு நீங்க மனசு திறந்து பேசலாம். அதுக்கு முன்னால என் மனசுல இருக்கிறத சொல்லிட்டா வேண்டாம். நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொன்னா போதும். என்ன மனைவி ஏத்துக்க நீங்க தயாரா இருக்கீங்களா? என்ன பதிலே இல்லை.
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏன்
திடீர்னு கேட்டுட்டீங்க. உங்களை நான் ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
மனசுல இருக்கிறது கேட்டது முட்டாள்தனமா?
யார்கிட்ட எதை கேட்கணும்னு ஒரு முறை இருக்குல்ல.
உங்ககிட்ட நான் கேட்டதுல என்ன முறை கேட்டு போச்சு?
உங்க பாட்டை கேட்கிற தகுதி மட்டும்தான் எனக்கு இருக்கு. உங்களையே வேணும்னு கேட்கிற அந்தஸ்து எனக்கு இல்லை. அர்ச்சனா, நான் யாருங்கிற உண்மையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்னோட இப்படி எல்லாம் மரியாதை கொடுத்து மாட்டேன்.
மரியாதை கொடுக்கறது கூட தப்பா? சரி, உங்க திருப்திக்காக கேட்கிறேன். நீங்க யாருன்னு இப்ப சொல்லுங்க.
பாத்தீங்களா, அதான் நான் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்காமலேயே என்னோட பழகிட்டீங்க. இப்போ கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க. தற்சமயம் என்னை பத்தி உங்ககிட்ட எதையும் சொல்றதுக்கு எனக்கு வழி இல்லை. மன்னிச்சு.
விளங்குதுங்க. இனிமே நீங்க எதுவும் பேச வேண்டாம். என்னை பத்தி ஒரு கௌரவமான அபிப்பிராயம் உங்களுக்கு இல்லை. இந்த நாய் ஊருக்கு முன்னால பாடி படிக்கிறவ தானே. இவகிட்ட பணம் இருக்கலாம், ஆனா கேரக்டர் எங்க இருக்க போகுது அப்படின்னு ஒரு சந்தேகம். நீங்க ஆம்பளை தானே, எப்படியோ இருக்கலாம்.
அர்ச்சனா, நான் நினைக்கிறது ஒண்ணு, நீங்க கேட்டீங்க.
வேணாங்க, போதும்.
இது வரைக்கும் யார்கிட்டயும் கேட்காத ஒண்ணு உங்ககிட்ட கேட்டதுக்கு எனக்கு இந்த தண்டனை ப்ளீஸ்.
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
வேணாங்க, ப்ளீஸ் லீவ் it. வெக்கத்தை விட்டு கேட்டேன், அவமானப்பட்டேன். ஆனா சாகர வரைக்கும் எந்த ஆம்பளை கிட்ட இது மாதிரி பேச மாட்டேன். லக்ஷ்மி, கோயிலுக்கு போலாமா?
அர்ச்சனா, ஏன் இப்படி பேசுறீங்க?
Thank you sir, thank you.
பாருங்க, அவசரப்பட்டு எந்த முடிவு கூடாதீங்க.
ஆனா ஒண்ணு, என் பணத்துக்காகவும் என் புகழுக்காகவும் ஆசைப்படாம என்ன வேண்டாம்னு சொல்லியிருப்பாரு.
அர்ச்சனா, நீங்க பேசுறது கொஞ்சம் கூட
உண்மையிலே நீங்க ஒரு ஜென்டில்மேன்.
என்ன ஒரே ஐடியா குழப்பிட்டீங்க அர்ச்சனா. ஏழுறீங்க நீங்க எப்படி அழ வேண்டாம், எனக்கு கஷ்டமா இருக்கு. இனிமே என்னை பத்தி நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்ப போறது இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் சத்தியமா புரிஞ்சுக்கிட்டேன், இது வரைக்கும் இந்த அளவுக்கு என்ன விரும்பின ஒரே உயிர் அது நீங்க. இது யார் அதிர்ஷ்டம். நிச்சயமா உங்களை மனைவி ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். Okay okay. ஆனா ஒரு சின்ன நிபந்தனை, நீங்க ஒண்ணும் தப்பா நினைக்க வேண்டாம். எனக்கு சேவை வேலை கொஞ்சம் இருக்கு,
என்ன?
அதாங்க சொல்ல முடியல. அதெல்லாம் இப்போ வேண்டாம். அந்த வேலைகளை முடியறதுக்கு இது கொஞ்ச நாள் ஆகும். நிச்சயமா நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்கும். ஆமா, ஆரம்பத்துல படபடான்னு பேசிட்டீங்களே, என்ன பத்தி தப்பா அது என்னமோ நினைச்சிட்டீங்களே. நான் அப்படிலாம் நினைக்க வேணாம். ஏன் அப்படியெல்லாம் பேசிட்டீங்க?
நான் அப்படித்தான் பேசுவேன்.
ஏன் ஏன்?